financial freedom, பொருளாதார சுதந்திரம் இல்லை நிதி சுதந்திரம், இது பல பேரோட கனவாக இருக்கும். இந்த பொருளாதார சுதந்திரங்கிறது எப்போ வரும்னா, ஒரு தனி மனிதன் வேலைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. அப்படி இருந்தாலும் என்னால் என் குடும்பத்தை நல்லபடியாக கவனிச்சுக்க முடியும். என்னோடய செலவுகளை விட என்னோடய வரவுகள் அதிகமாக இருக்குது. இந்த ஸ்டேஜை தான் எல்லாருமே ரொம்ப விரும்புவாங்க. அந்த ஸ்டேஜை அடையிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான கடினம் தான். ஆனால் முயற்சி செஞ்சால் ஈஸியாக அடையலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
financial freedom அடைவதற்கு பத்து எளிய வழிகள். அந்த வழிகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்பர் ஒன் என்னென்னா, உங்களுடைய தற்போதைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு டேலி ஷீட் இருக்கும். இந்த மாதம் எனக்கு எவ்வளோ வரவு வந்துச்சு, எவ்வளோ செலவு இருக்குது, இதைத்தான் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஆசை இருக்கும் மாதம் ஐம்பதாயிரம் செலவு பண்ணணும்னு. அப்போ நம்மளுக்கு ஐம்பதாயிரரூவா வருமானம் இருந்தால் மட்டும்தான் நம்ம செலவு செய்ய முடியும். நான் செலவுன்னு சொல்கிறது சேமிப்பும் சேர்த்து தான். உங்களுக்கு ஆசை இருக்கும் மாதம் ஒரு இருபதாயிரரூபா எஸ்ஐபியில் போட்டு சேர்க்கணுன்னு. ஆனால் நம்மளால் இந்த இருபதாயிரத்தை தொடர்ந்து கட்ட முடியுமா? அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுதான் நம்பர் ஒன்.
இரண்டாவது இலக்குகள். financial freedom ஒரு நாள் அடைகிற கனவு இல்லை, இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். அதனால் ஒரு தெளிவான இலக்கு வேணும்.
என்னோடய முப்பத்தஞ்சாவது வயசில் என்னோடய அசட் இவ்வளோ இருக்கணும், என்னோடய லயபிலிட்டி இவ்வளோ குறைஞ்சிருக்கணும், இந்த மாதிரி இலக்குகளை வச்சு முன்னேறி போனோம்னா financial freedom நம்ம நினச்ச ஏஜில் அடைய முடியும்.
மூன்றாவது பட்ஜெட். ஒவ்வொரு குடும்பமும் மாதம் மாதம் கண்டிப்பாக பட்ஜெட் போடணும்.
பட்ஜெட்டிங் ரூல்ஸு நிறையா இருக்குது. ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி இந்த மாதிரி நிறையா ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுருப்போம். தெரியாதவங்க இதுக்கான வீடியோஸ் நிறையா இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்மளோட பொருளாதார சுதந்திரம் வேகமாக வேணும்னு நினைக்கிறவங்க மாதம் மாதம் தவறாமல் பட்ஜெட் போட்டு அதுபடி ஒர்க் அவுட் பண்ணால் கண்டிப்பாக அவங்களால ஈஸியாக ஜெயிக்க முடியும்.
நான்காவது சேமிப்பு. நம்மளால் ரொம்ப அதிகமாக முடியலைனாட்டியும் கொஞ்சம் பணமாவது சேமிக்கணும்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். எப்பயுமே ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ்க்கு நீங்கள் சின்ன சின்னதாக சேமித்தாலும் அது பெருசாக வந்து நிற்கும். அதனால் என்ன ஒரு சூழ்நிலையிலையும் சேமிப்பை மட்டும் நிறுத்தக்கூடாது. சேமிப்பு பெருகி கொண்டு போகணுமே தவிர எந்த காலத்துலேயும் குறையக்கூடாது.
ஐந்தாவது அவசர கால நிதி.
இந்த அவசர கால நிதியை வந்து சேமிப்போட குழப்ப வேண்டாம். சேமிப்பு தனியாக ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும். அவசர கால நிதிங்கிறது என்னென்னா, வீட்டில் ஒரு வயதான பெற்றோர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அவங்களுக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியோ ஏதோ ஒரு தேவைகள் இருக்குன்னா அந்நேரம் கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம சேர்த்து வைக்கிற தொகை இது. மோரார்லெஸ் ஒரு சேமிப்பு தான். சப்போஸ் அந்த அவசர காலம் எமர்ஜென்சி எதுவும் வரலைன்னா இந்த பெரிய தொகை உங்களுக்கு ஒரு சேமிப்பாக தான் நிற்குமே தவிர இது உங்களை கடன் வாங்குறதை தடுக்கும்.
ஆறாவது, செலவுகளை குறைக்கவும். நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவுன்னு உங்களுக்கு தான் தெரியும்.
இதை சிம்பிளாக சொல்லணும்னா, a penny saved is a penny ஏர்ண்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சேமிக்கிற ஒவ்வொன்றும் சம்பாதிச்சதுக்கு சமம். அதனால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அவ்வளோ சேமித்து பழகுங்க.
ஏழாவது, ஒப்பிடுவதை நிறுத்துங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வருமானம் இருக்கும், ஒவ்வொரு செலவு இருக்கும். என் ஃப்ரெண்டு, என் ரிலேட்டிவ் எல்லாம் அவ்வளோ சேமிக்கிறாங்க, அவங்களுக்கு அவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு உங்களை யார் கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க.
ஏன் இதை இங்கே சொல்கிறோம்னா, இந்த கம்பேரிசன் என்ன செய்யும்னா, நம்மளும் எல்லாம் வாங்கலாம், நம்மளும் செலவு செய்யலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்மளுக்கு என்றைக்குமே வந்துடக்கூடாது. நம்மளோட பட்ஜெட் நம்மளுக்கு தெரியும். அந்த பட்ஜெட்டில் எவ்வளவு நம்மளுக்கு மிச்சம் இருக்குது, எவ்வளோ நம்மளுக்கு தொக்கை இருக்குது, எல்லாமே நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ யாரோடையும் கம்பேர் பண்ணாமல் நம்மளுக்கு தேவையானதை பண்ணோம்னா தான் நம்மளோட பொருளாதார சுதந்திரம் நம்மளுக்கு கிடைக்கும்.
எட்டாவது, கடன்களை தவிர்க்கவும். உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இருக்கும், இல்லை கார் இல்லை பைக் லோன் கிடைக்கும். ஆனால் அது உங்களுக்கு தேவையான்னு நீங்கள் தான் யோசிக்கணும்.
அவ்வளோ எதுக்கு பர்சனல் லோனே எடுத்துக்கிங்க. ஏதோ ஒரு தேவைன்னு சொல்லி பர்சனல் லோன் எடுக்கிறோம். ஆனால் அந்த பர்சனல் லோன் ரீபேமெண்ட் அப்போ பார்த்தோம்னா மோஸ்ட்லி டபுளாக கட்டுற மாதிரி இருக்கும். ஹவுசிங் லோனே எடுத்துக்கிங்க. ஹவுசிங் லோன் வாங்குகிறோம், ஆனால் கெட்டும்போது டபுளாக கட்டுற மாதிரி இருக்கும். அது நமக்கு தேவையான்னு பார்க்கணும். அத்தியாவசியம்னா வாங்கலாம், அத்தியாவசியம் இல்லாத எந்த கடன்களையும் வாங்க வேண்டாம். இப்படி வாங்காமல் இருக்கிறதுனா உங்களுக்கு என்ன நிலமை வரும்னா, நாளைக்கு எந்த பொருளையும் உங்கள் கையில் இருக்க காசை கொடுத்து வாங்குற அளவுக்கு வந்துடலாம்.
ஒன்பதாவது, வருமானத்தை அதிகரிக்கவும்.
நம்ம யார்கிட்ட வேலை பார்த்தாலும் சரி, சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, எப்போயுமே அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். நிறையா கற்றுக்கணும், நிறையா புக்ஸ் படிக்கணும். இப்படிலாம் செஞ்சோம்னா நம்ம வருமானம் ஆட்டோமேட்டிக்காக உயரும். இது இல்லாமல் எவ்வளவோ பேர் பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நிறைய பார்ட் டைம் பிஸ்னஸ் இருக்குது, அது பண்ணலாம். நம்மளுக்கான பேசிவ் இன்கம் அது எப்படி வர வைக்க முடியும், அதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டு அந்த வகையிலையும் உங்கள் வருமானத்தை உயர்த்திக்கிட்டே இருக்கணும்.
பத்தாவது, உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேமிங்க.
கரண்ட் சுச்சுவேஷன் பற்றி நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு வருமானம் இருக்கும், நம்ம நிறைய அசட் பில்ட் பண்ணுவோம், லைபிலிட்டியும் பில்ட் பண்ணுவோம், எல்லாத்தையும் குறைப்போம், அதெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த ரிட்டையர்மெண்ட் லைஃபுங்கப்போ நம்மகிட்ட வருமானம் இருக்காது, செலவுகள் மட்டும்தான் இருக்கும். அதை இப்போ இருந்தே பிளான் பண்ணிட்டோம்னா பொருளாதார சுதந்திரம் கிடைச்சதை முழுமையாக அனுபவிக்க முடியும். இல்லைன்னா பாதியிலே அது கேன்சல் ஆகிற கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு தனியாக ஒரு ஃபண்டு இது இல்லாமல் ஒதுக்கி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
இப்போ மேலே சொல்ல இருக்க அந்த பத்து விஷயங்கள் மட்டும் இல்லை, இது மாதிரி சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணால் பொருளாதார சுதந்திரம் ஈஸியாக கிடைக்கும். இது என்ன எல்லாம் சொல்கிறது தானே, கேட்டது தானே நினைக்காம இதில் ஏதாவது ஒரு அஞ்சையாவது நம்ம செய்கிறோமான்னு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து யோசித்து பார்ப்போம். அதில் ஒரு அஞ்சை செய்ய ஆரம்பித்தோம்னா அதுவே நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்படியே ஒவ்வொன்றா பழகுவோம். சீக்கிரம் எல்லோரும் பொருளாதார சுதந்திரம் அடைஞ்சு சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள். Thank you very much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் டெய்லி உங்கள் ஃபோனை தேடி நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.